Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நம்மளுடைய இருதயத்தை கேடுண்டாக்குகிற காரியங்கள் எவைகள் என்று நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம். பொல்லாதவர்களும் எத்தர்களுமானவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மென்மேலும் கேடுள்ளவர்கள் ஆவார்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யாருடைய வாழ்க்கை கேடுள்ளதாய் மாறும்னா பொல்லாதவர்களும் எத்தர்களும் ஆய் இருக்கிறவர்கள். அது மட்டும் இல்ல, மோசம் போக்குகிறவர்களையும் அவர்கள் கேடுள்ளவர்களாய் இந்த வேதம் அவர்களை எனது குறிப்பிட்டு சொல்லுகிறது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? பொல்லாதவர்களுடைய வழியில நம்ம போய் கொண்டிருக்கிறவங்களா இருக்கிறோமா? பொல்லாத காரியங்களை விரும்பி பெற்றுக்கொள்கிறவர்களா நம்ம இருக்கிறோமா? பொல்லாத வழியிலும் பொல்லாத காரியங்களையும் சிந்திக்கிறவர்களாகவும் செய்கிறவர்களுமா இருந்தால் நம்மளும் பொல்லாதவர்கள் தான். அது மட்டும் இல்ல, எத்தர்கள்னா என்ன? அப்படியே நம்ம கிட்ட அப்படியே வழிஞ்சு வழிஞ்சு பேசுவாங்க, பின்னாடி ஒரு பெரிய ஆப்ப நம்மளுக்கு விதைச்சிட்டு போயிடுவாங்க. அவர்கள் தான் எத்தர்கள், ஏமாற்றுகிறவர்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பொல்லாதவர்கள், எத்தர்கள். அதுக்கு அடுத்தது மோசம் போக்குகிறவர்கள், நம்பி மோசம் போக்குகிறவர்கள். யாராவது நம்பி கை கழுவி விட்ட ஆட்கள் நிறைய பேர் உண்டு. இதை பார்த்து கொண்டிருக்க நம்ம கிட்ட ஆண்டவர் நிறைய காரியங்களை பேசுறாருல. யாரையாவது நம்பி நம்பிக்கை கொடுத்துட்டு ஏமாத்திட்டீங்களா? இன்னைக்கு இவங்க எல்லாருமே யாரு? கேடுள்ளவர்களாவார்கள். இவர்கள் எல்லாரும் கேடுள்ளவர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு இந்த தன்மை நமக்கு வேண்டாம். பொல்லாத தன்மை வேண்டாம், ஏமாற்றுகிற தன்மை வேண்டாம், மோசம் போக்குகிற தன்மை வேண்டாம். இவைகள் மூன்றுல ஏதாவது நம்மையும் அறியாமல் யாரையாவது நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கோமா? யாராவது நம்பி மோசம் பண்ணியிருக்கிறோமா? யாருக்காவது பொல்லாத காரியங்களை செய்திருப்போமானால் கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்போம். ஏன்னா இந்த மூன்று காரியங்கள் நமக்குள் இருக்குமானால் நம்மளுடைய வாழ்க்கையும் கேடுள்ளதா இருக்கும். கேடுள்ளவர்கள் என்று நாமும் பெயர் பெறுவோம். இந்த நாள்ல ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இந்த பெயர் நமக்கு வேண்டாம், இந்த வாழ்க்கை நமக்கு வேணாம். கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களையும் அறியாமல் எங்களுக்குள்ளே பொல்லாங்கான காரியங்கள், பொல்லாப்பு செய்கிற காரியங்கள் மறைந்திருக்குமானால் தயவாய் உம்முடைய ரத்தத்தினாலே எங்களை கழுவுங்க. உண்மையான ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்க எங்களுக்கு தாங்க. எத்தர்களாய் ஏமாற்றுகிறவர்களாய், ஆண்டவரே 5 ரூபாய் கொடுங்க 10 ரூபாய் கிடைக்குன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துகிற ஏதாவது மோசடி கும்பலோட நாங்க பிணைக்கப்பட்டிருந்தால் தயவாய் மன்னிங்க. எங்களையும் அறியாமல் இது பிசினஸ்ன்னு சொல்லிட்டு, பிசினஸ்னா இப்படிதான் இருக்கணும், ஆதாயம் கிடைக்கணும்னா இப்படிதான் செய்யணும்னு சொல்லிட்டு எங்களையே நாங்கள் ஏமாற்றிக் கொள்கிறவர்களா இருந்தால் தயவாய் நீங்க மன்னிங்க. அது மட்டுமல்ல, மற்றவர்களுடைய வாழ்க்கையை மோசம் போக்குகிறவர்களாய் நாங்கள் இருந்திருப்போமானால் எங்களையும் அறியாமல் யாருடைய வாழ்க்கையிலாவது மோசத்தை விளைவிக்கிறவர்களா நாங்கள் இருந்திருந்தோமானால் தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, இந்த மூன்று குணங்கள் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. இது எங்களுடைய வாழ்க்கை கேடு உள்ளதாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கேடு எங்களுக்கு வேண்டாம்ப்பா. இந்த மூன்று குணங்களும் எங்களுக்கு வேண்டாம். எங்களை கழுவுங்க, உண்மையான ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள கொண்டு வாங்க. நாங்க ரட்சிக்கப்பட்டோம்னு இது வரைக்கும் சொல்றோம். ஆனா இந்த மூன்று குணங்களும் எங்களையும் அறியாமல் எங்கள் இருதயத்தில் இருக்கிறது. மாற்றுங்க, கழுவுங்க, சீர்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை ஸ்திரப்படுத்துங்க உமக்குள்ள ஆண்டவரே. உம்மையே சார்ந்து ஓடுகிற அந்த வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தாங்க. இந்த கேடான வாழ்க்கை வேண்டாம். நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதமான இலக்கை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.